Hi friends, welcome to all. இன்றைக்கி நாம் வந்து இந்த வீடியோவில் ஒரு சாதா ப்ளவுஸில் வந்து எப்படி பானெக் வைக்கிறது அப்படிங்கிறது தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம்.
அதோடு வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு பெஸ்ட்டு டெய்லர் வந்து எப்படி இருக்கணும், எப்படியெல்லாம் இருக்கக்கூடாது, என்னென்ன செய்யணும், என்னென்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நான் உங்களோட டீட்டெயிலாக ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது வந்து நீங்கள் ஃப்ரீ டெய்லரிங் கிளாஸோட ஸ்டார்டிங் வீடியோவை கூட எடுத்துக்கோங்க. ஏன்னா இந்த வீடியோவிலேருந்து நான் டெய்லரிங் சம்மந்தமான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாமே வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ கட்டிங் அண்ட் ஸ்டிச்சிங் மட்டும் பார்த்திங்கன்னா ஒரு பெஸ்ட்டு டெய்லராக நம்ம வந்து ஆயிட முடியாது. அதையும் தாண்டி சில விஷயங்கள் எல்லாமே வந்துட்டு டெய்லரிங்கில் இருக்குது. அதனால தான் நான் வந்து திங்க் பண்ணியிருக்கேன். ஸோ இனிமேல் வந்துட்டு கட்டிங் அண்ட் ஸ்டிச்சிங்கோடு சேர்த்து டெய்லரிங்கில் வந்து நாம் என்னென்ன பண்ணணும், என்னென்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிற டீட்டெயில்ஸையும் வந்து நான் ஷேர் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டேன்.
எங்கிட்ட வந்து ஒரு அக்கா கேட்டாங்க, அதாவது ட்ரெஸ் கொண்டு வரப்போ வந்துட்டு பரவாயில்ல நீ கூட நல்லா தைச்சி பழகிட்ட, இன்றைக்கி வந்து நீ வீட்டிலேருந்தே சம்பாதிக்கிற, ஆனால் நான் பாரு வேலைக்கு ஓடிட்டு காலையில் போனால் சாயங்காலம் வரணும், ஒரு நாள் லீவ் போட்டால் கூட எல்லாத்துட்டையும் பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. கற்றுக்கணுன்னு ஆர்வம் இருந்துச்சு, ஆனால் என்னால் வந்து கற்றுக்க முடியல, நான் வந்து படிக்கலை அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. அப்போ வந்து நான் அவங்கக்கிட்ட ஒரு விஷயம் சொன்னேன், படிப்புக்கும் டெய்லரிங்க்கும் வந்து எந்த சம்மந்தமும் கிடையாது, நமக்கு வந்து கற்றுக்கணுங்கிற ஆர்வம் இருந்தால் மட்டும்தான் நம்மளால் கற்றுக்க முடியும்க்கா அப்படின்னு சொல்லி சொன்னேன். கற்றுக்கணுன்னு ஆர்வம் இருக்குது, இத்தனை வயசு ஆகிப்போச்சு, இதுக்கு மேலே எங்கே போய் நான் கற்றுக்கிறது, இதெல்லாம் இனி நடக்காத காரியம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதுக்கும் நான் வந்து அவங்கக்கிட்ட சொன்னேன், உங்களுக்கு கற்றுக்கணுங்கிற ஆர்வம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் வாங்க, உங்களுக்கு வந்து நான் சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். நிறைய பேர் வந்து பார்த்துட்டிங்கன்னா இப்படி தான் நினைக்கிறாங்க, நமக்கு வந்து படிக்கலை, நமக்கு வந்து அளவுகள் எல்லாம் சொன்னாங்கன்னா கண்டிப்பாக புரியாது, நம்மளால் கற்றுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே வந்து முடிவு பண்ணிக்கிறாங்க. நம்மளால் தைச்சு பழக முடியாது, தைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே ஒரு முடிவு எடுத்துக்கிட்டு அவங்களே ஒன்று நினச்சிக்கிட்டு அது போக்குலேயே வந்து அவங்க போயிட்டுருக்காங்க. டெய்லரிங் கற்றுக்கிறதுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா படிப்பு தேவையில்லை, சரிங்களா? அதோடு வந்துட்டு வயசு அதிகமாயிருச்சு, இந்த வயசில் கற்றுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வயசை காரணம் காட்டாமல், வயசு வந்து கண்டிப்பாக ஒரு தடை இல்லை, ஓகேங்களா? எந்த ஒரு விஷயத்தையுமே கற்றுக்கிறதுக்கு வயசு வந்து எப்போவுமே வந்து தடையாக இருக்காது. நம்மளுக்கு தடை போட்டுக்கிறது வந்து நாமளே தான், ஓகேங்களா? நம்ம வயசை வந்து நம்ம எப்போவுமே வந்து காரணம் காட்டக்கூடாது. 6 வயசு பொண்ணுங்க வந்து வேர்ல்டு, அதாவது இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா நாடுகளோட பேரையும் வந்து சொல்கிறாங்க அப்படின்னா அந்த 6 வயசு பொண்ணு தான். அந்த 6 வயசு பொண்ணு வந்து இந்த அளவுக்கு சொல்லுமா அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தோம் அப்படின்னா சொல்கிறாங்க இல்லைங்களா? அப்போது வயசுக்கும் நம்ம கற்றுக்கிற விஷயங்களுக்கும் வந்து சம்மந்தம் இல்லை. அது வந்து சின்னவங்களாக இருந்தாலும் சரி, பெரியவங்களாக இருந்தாலும் சரி, இல்லைங்களா?
கிட்டத்தட்ட 70 வயசு 80 வயசில் கூட இன்னும் மாரத்தான் வந்து ஓடிட்டே தான் இருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, அவங்களோட ஆர்வம், அவங்களுக்கு வந்து அது பிடிச்சிருக்கு. அதனால் வந்து வயசை வந்து காரணம் காட்டாமல் அவங்களுக்கு பிடிச்சதை செய்கிறதுனால அவங்க வந்து இன்னும் ஆக்டிவாக தான் இருக்காங்க. அதனால் நீங்கள் யாராவது வந்துட்டு எனக்கு மெஷர்மெண்ட் புரிய மாட்டேங்குது, நான் கேட்டால் நான் வந்து படிக்கலை அப்படின்னு வந்து காரணம் சொல்லாதீங்க. அதோடு வந்து பார்த்துட்டிங்கன்னா வயசாகிடுச்சு, இனிமேல் என்னால் டெய்லரிங் கற்றுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு யாரும் அந்த மாதிரி திங்க் பண்ணாதீங்க. ஆர்வம் இருந்துச்சுன்னா கற்றுக்கலாம். தொடர்ந்து முயற்சி செய்யுங்க, அது மட்டும் போதும். ஓகே, இப்போ வந்து நம்ம ஒரு பெஸ்ட்டு டெய்லர் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம் வந்து நான் சொல்கிறேன். இப்போ ஒரு பெஸ்ட்டு டீச்சர் அப்படின்னா எப்படி இருக்கணும்னு நீங்கள் சொல்லுங்கள். அதாவது ஒரு டீச்சர் இருக்காங்க, அந்த வகுப்பில் வந்துட்டு ஒரு 30 மாணவர்கள் இருக்காங்க. ஒரு 20 மாணவர்கள் வந்து நல்லா படிக்கிறாங்க, 10 மாணவர்கள் வந்து வகுப்பில் வந்து பின்தங்கி இருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப வந்துட்டு அந்த 20 மாணவர்களுக்கு வந்து சொல்லி கொடுத்து நல்ல மார்க் எடுக்க வைக்கிறது நல்ல டீச்சரா, இல்லை அந்த 10 மாணவர்களை வந்து பாஸ் பண்ண வைக்கிறது நல்ல டீச்சரா, சாரி பெஸ்ட்டு டீச்சரான்னு நீங்கள் சொல்லுங்கள். அதாவது அந்த நல்லா படிக்கிற குழந்தைங்கள வந்து படிக்க வைக்கிறது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. அது அவங்களே படிச்சுப்பாங்க, எல்லாம் பண்ணிப்பாங்க. ஆனால் அந்த 10 குழந்தைங்க பின்தங்கி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கள வந்து மோட்டிவேஷன் பண்ணி இது உன்னால் முடியும், நீ செய்யின்னு சொல்லி அவங்கள ஊக்கப்படுத்தி அதில் வந்து அவங்கள பாஸ் பண்ண வைக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க தான் பெஸ்ட்டு டீச்சர்.
ஒரு மாணவங்கிட்ட வந்து என்ன பிரச்சனை இருக்குது, அவனுக்கு எப்படி சொன்னால் புரியும், அவனை எப்படி பாஸ் பண்ண வைக்கலாம் அப்படின்னு சொல்லி அவனையும் ஒரு சிறந்த மாணவனாக உருவாக்குற ஒருத்தர் தான் வந்து கண்டிப்பாக ஒரு பெஸ்ட்டு அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். அது வந்து டீச்சராக இருக்கலாம், டெய்லராக இருக்கலாம், டாக்டராக இருக்கலாம், இன்ஜினியராக இருக்கலாம், யாராக வேணாலும் இருக்கலாம். ஆனால் பெஸ்ட் அப்படின்னா ஈஸியாக இருக்கிறதையெல்லாம் வந்து எடுத்து நான் பண்ணிவிட்டு நான் செஞ்சுட்டேன் அப்படிங்கிறது கிடையாது. கடினமாக இருக்கிற ஒரு விஷயத்தை எடுத்து அதை செஞ்சு காட்டுறது தான் வந்துட்டு பெஸ்ட்டு. ஓகேங்களா?
ஃபஸ்ட்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு பெஸ்ட்டு டெய்லர் எப்படி இருப்பாங்க அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, அவங்க வந்து எனக்கு எல்லாம் தெரியும், எனக்கு தெரியாதது வந்து யாருக்கும் தெரியாது அப்படிங்கிற மாதிரி சிந்தனையில் வந்து இருக்க மாட்டாங்க. அவங்க வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயங்களை வந்து கற்றுக்கிட்டே இருப்பாங்க. அவங்க தான் வந்துட்டு பெஸ்ட்டு டெய்லர். ஓகேங்களா? எனக்கு எல்லாமே தெரியும்னு தற்பெருமையை அடிச்சுக்கிறது வேறு, நான் இன்னமும் கற்றுக்கிட்டு இருக்கேன், இன்னமும் அதை தேடி நான் போய்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறது வந்து வேறு. ஓகேங்களா? ரெண்டுக்கும் இருக்கிற வித்தியாசத்தை வந்து புரிஞ்சுக்கோங்க.
இந்த ஒரு ரீசன் மட்டும்தான் பெஸ்ட்டு டெய்லரா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. இப்போது
ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயத்தை கற்றுக்கிட்டு இருக்கிறோம். நான் கற்றுக்கிற ஒரு விஷயத்தை வந்து எனக்குள்ளேயே நான் வச்சுக்கிட்டேன் அப்படின்னா நான் வந்து பெஸ்ட்டு கிடையாது. எனக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன விஷயத்தை கூட ஒளிவு மறைவு இல்லாமல் நீங்களும் வந்து நல்ல டெய்லராக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறவங்க மட்டும்தான் கண்டிப்பாக என்னை பொறுத்த வரைக்கும் பெஸ்ட்டு டெய்லர், ஓகேங்களா? இப்போ வந்துட்டு நிறைய பேர் வந்து பார்த்துட்டோம்னா நானே அமௌண்ட்டு கட்டி வந்து கற்றுக்கிட்டேன். ஆனாலும் எனக்கு வந்து அங்கே நிறைய விஷயங்கள் வந்து சொல்லிக் கொடுக்காம விட்டுருந்தாங்க. நிறைய விஷயங்கள் வந்து அங்கே மிஸ் ஆச்சு. அப்போ வந்து எனக்கு கட் பண்ண தெரிஞ்சது, ஸ்டிச் பண்ண தெரிஞ்சது. ஆனால் ஒரு தப்பு பண்ணால் எப்படி சரி பண்ணணுங்கிற விஷயம் வந்து எனக்கு தெரியவே இல்லை. கடைசி வரைக்கும் வந்துட்டு அதை நான் எப்படி நான் மிஸ் பண்ணேன் அப்படிங்கிறதும் வந்து எனக்கு தெரியாமையே இருந்தது. நிறைய கஸ்டமர்ஸ் வந்துட்டு என்னப்பா இப்படி தைச்சி வச்சுட்டியே ப்ளவுஸ் அப்படிங்கிறப்போ நம்ம என்ன தப்பு பண்ணியிருப்போம், நம்ம கரெக்டாக தானே தைச்சோம், எப்படி வந்து மிஸ் ஆச்சு, ஒருவேளை அவங்க பொய் சொல்கிறாங்களோ அப்படின்னு சொல்லி கஸ்டமர் மேலேயே வந்துட்டு நான் ப்ளேம் பண்ண ஆரம்பித்தேன். அப்போ வந்து நான் சொன்னேன், நீங்கள் அந்த ட்ரெஸ்ஸை வந்து போட்டு கொண்டு வந்து காட்டுங்க அப்படின்னு சொன்னேன். கேட்டங்காட்டி அவங்க வந்து போட்டு வந்து காட்டினாங்க. உண்மையாலுமே வந்து பார்த்துட்டிங்கன்னா அந்த ஹூக் வந்து போடவே முடியல. அந்த ப்ளவுஸே வந்து உண்மையை சொல்ல போகணுன்னா வேஸ்ட்டு, டோட்டலாக வேஸ்ட்டு. அவங்க எனக்கு டெய்லரிங் கொடுத்த கூலி வேஸ்ட்டு, எடுத்து கொடுத்த லைனிங் வேஸ்ட்டு. அந்த ப்ளவுஸ்லேருந்து saree cut பண்ணி தைச்சோம் பார்த்தீங்களா, இனி மறுக்க அந்த சாரியோட ப்ளவுஸ் வந்து கண்டிப்பாக கிடைக்காது. அவ்வளோ டிசப்பாயின்மெண்ட்டு. எனக்கே வந்து என்னை நினச்சி ஒரு செகண்ட் வந்து பேசாமல் இந்த டெய்லரிங் எல்லாம் விட்டுட்டு கம்முன்னு உன் வேலையை பார்த்துட்டு போ அப்படிங்கிற மாதிரி தான் தோணுச்சு. ஏன்னா அவ காசு கட்டி டெய்லரிங் கற்றுக்கிட்டு இருந்திருக்கிறோம். ஆனாலும் கற்றுக்கிட்டது வந்து நல்லா கற்றுக்கிட்டோன்னு நம்ம நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் இப்படி வந்து ஒரு கஸ்டமர் நம்மக்கிட்ட வந்து சொன்னால் தான் நம்ம வந்து இன்னும் சரியான டெய்லர் இல்லை அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு புரியுது. அப்போ வந்து நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, என்னால் வந்து ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. சரி, நாம் வந்து நம்மளை நம்பி கொண்டு வந்து கொடுத்தாங்க, இப்படி வந்து நம்ம ப்ளவுஸ் சொதப்பிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து ரொம்பவே கஷ்டமாயிடுச்சு. சரி, நம்ம கஷ்டத்தை வந்து நம்ம பண்ணின தப்பை வந்து நாம தான் சரி பண்ணணும்னு சொல்லிட்டு கடைக்கு போய் லைனிங் எடுத்துகிட்டு அதே கலரில் வந்துட்டு சில்க் காட்டன் ப்ளவுஸ் வந்து எடுத்துகிட்டு வந்து அவங்களுக்கு வந்து ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து அந்த ப்ளவுஸில் வந்து என்ன தப்பு பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுட்டு அந்த தப்பு வந்து மறுக்கா பண்ணாமல் தைச்சி கொடுத்தேன். அதாவது ஃபஸ்ட்டு தைச்ச ப்ளவுஸ் வந்துட்டு டோட்டலாக கொலாப்ஸ் ஆகிடுச்சு, அது வந்து எதுக்கும் ஆகாது. அதுக்கப்புறம் தைச்சி கொடுத்த ப்ளவுஸ் வந்து அவங்களுக்கு ஓகே தான், ஆஹா ஓஹோங்கிற அளவுக்கு இல்லை, ஆனால் ஓகேன்னு தான் சொன்னாங்க. சரி, எனக்கும் வந்து ஹாப்பி ஆகிடுச்சு. சரி, எப்படியோ நம்ம செஞ்ச தப்பை வந்து ஒரு வழியாக நம்ம வந்து சரி பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து ஓரளவுக்கு மனசு வந்து ஓகேவாக இருந்துச்சு.
இதில் வந்து ரெண்டாவது விஷயம் என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா, இப்போ நம்ம வந்து ஒரு தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னா கஸ்டமர் மேலே வந்து ப்ளேம் கண்டிப்பாக பண்ணக்கூடாது. ஏன்னா அவங்க வேலை வந்து நம்மளுக்கு வேலை கொடுத்துருக்குறாங்க, நம்ம செஞ்சு கொடுக்குற வேலைக்கு சம்பளம் தர போகிறாங்க. ஓகேங்களா? அந்த வேலையை கரெக்டாக பண்ண வேண்டியது நம்ம பொறுப்பு. நாம் தவறிட்டோம் அப்படின்னம்னா கஸ்டமர் மேலே வந்து கண்டிப்பாக ப்ளேம் பண்ணக்கூடாது. சரிங்களா? அப்போது அந்த பண்ணின தப்புக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறது தான் சிந்திக்கணுமோ தவிர, நம்ம மனசு வந்துட்டு இல்லை அவங்க வேணும்ன்ட்டே சொல்கிறாங்க, அப்படி சொல்கிறாங்க அப்படிங்கிற அந்த தாட்டுக்கே வந்து நம்ம போகக்கூடாது. இப்போ வந்து நீங்கள் தைச்சி கொடுக்குற ப்ளவுஸ் வந்து சொதப்பிடுச்சு அப்படின்னா நீங்கள் காசை பார்க்க வேண்டாம். இன்னொரு ப்ளவுஸ் எடுத்து கொண்டு வந்து அவங்களுக்கு தைச்சி கொடுங்க. அந்த தைச்சி கொடுக்குற ப்ளவுஸுக்கு வந்து நீங்கள் காசு வாங்காதீங்க. ஓகேங்களா? கண்டிப்பாக ஒரு பெஸ்ட்டு டெய்லராக இருக்கணும் அப்படின்னீங்கன்னா இந்த விஷயத்தை வந்து எப்பவும் மனசில் வச்சுக்கோங்க. நாம் பண்ணுற மிஸ்டேக்கு நம்ம தான் வந்து சரி பண்ணி கொடுக்கணும். எப்பவும் மைண்டில் வந்து இதை நம்ம வச்சுக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா, இப்போ வந்து நம்ம தைச்சி கொடுத்ததை விடவே இன்னொரு டெய்லர் வந்து நல்லா தைச்சி கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? அப்போ வந்துட்டு எங்கே தைச்சிங்க அப்படின்னு கேட்குறப்போ அவங்கக்கிட்ட தான் தைச்சேன், அவங்க வந்து சூப்பராக தைச்சி கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா உடனே வந்துட்டு அதுலேருந்து குறைய கண்டுபிடிக்காதீங்க. அந்த ப்ளவுஸில் எப்படியாவது குறை சொல்லணுமே அப்படிங்கிறக்காக இது என்ன இப்படி இருக்குது, அது என்ன அப்படி இருக்குது அப்படிங்கிற அந்த இது சொல்லவே வேண்டாம். ஏன்னா அது வந்து வேண்டான்னு தவிர்த்துக்கலாம். ஏன்னா நாமளும் ஒரு டெய்லர் இல்லைங்களா? கண்டிப்பாக நம்மளுக்கும் மிஸ்டேக் வரும் அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு தெரியும். அப்படி இருக்கிறப்ப இன்னொருத்தர் நல்லா தைச்சி கொடுத்துருக்காங்க அப்படின்னா மனசார அப்ரிஷியேட் பண்ணணும். பரவாயில்லையே, சூப்பராக தைச்சி கொடுத்துருக்காங்க, இந்த அளவுக்கு நல்லா சொல்லித் தராங்களா, கண்டிப்பாக அந்த டெய்லர்கிட்ட வந்து நம்ம போய் மீட் பண்ணி சில விஷயங்களை வந்து கேதர் பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம திங்க் பண்ணணுமே தவிர அவங்கள வந்து ப்ளேம் பண்ணுற மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம வந்து பண்ணக்கூடாது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா, ஒருத்தர் இப்போ நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி தான் வயசானவங்க இருக்காங்க. அதாவது ரொம்ப வயசானவங்க கிடையாது, ஒரு மிடில் ஏஜில் இருக்கிறவங்க வந்துட்டு டெய்லரிங் கற்றுக்க ஆசைப்பட்றாங்க. எனக்கு வந்து படிக்க தெரியாது, அளவு எடுக்க தெரியாது, இன்ச்சு டேப் எப்படி இருக்குன்னு கூட தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்க வந்து எனக்கு டெய்லரிங் சொல்லிக் கொடுங்க அப்படின்ட்டு வர்றாங்க அப்படின்னா அவங்கள வந்து டீ என்கரேஜ் வந்து பண்ணாதீங்க. சரிங்களா? அதாவது டிஸ்கரேஜ் பண்ணாதீங்க. கண்டிப்பாக சரி வாங்க, நான் உங்களுக்கு வந்து சொல்லித்தரேன், என்னால் முடிஞ்சதை எனக்கு தெரிஞ்சதை நான் எப்படி தைக்கிறேனோ அதை வந்து உங்களுக்கு நான் வந்து சொல்லிக் கொடுக்குறேன்னு சொல்லி அவங்கள வந்து மோட்டிவ் பண்ணுங்க. ஓகேங்களா? அவங்களுக்குள்ள வந்து ஒரு நம்பிக்கையை கொடுங்க. நீங்கள் வாங்க, படிப்பும் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம், வாங்க நான் எல்லாத்தையும் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன், நீங்கள் கற்றுக்கோங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஆறுதலாக சொன்னீங்கன்னாவே கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து ஓ இவங்க வந்து நல்லா இது அதாவது நம்ம சொல்கிற விதத்துலேயே அவங்க வந்து புரிஞ்சுக்குவாங்க, இவங்க வந்து சூப்பர் டெய்லர் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் கூட கஸ்டமர் வந்து கவனிப்பாங்க. ஸோ எல்லா விஷயத்துலேயும் வந்து கவனமாக இருக்கணும்.
நான் வந்து பார்த்துட்டிங்கன்னா உண்மையாலுமே இது வரைக்கும் எந்த டெய்லர்ஸையும் வந்து நான் குறை சொல்லி சொன்னதே கிடையாது. ஏன்னா எனக்கு தெரியும் நான் நிறையா தப்பு பண்ணியிருக்கேன். அந்த தப்பும் மேபி அவங்க வந்து பண்ணலாம் இல்லைங்களா? அப்போ வந்து நமக்கு வந்தால் ரத்தம், மற்றவங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னியா அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் காமனாக இதை வந்து நம்ம அப்படியே விட்டுறணும். அதாவது ஓகே அவங்களுக்கும் மிஸ்டேக் வரும் சரிங்களா அப்படின்னு நினச்சிட்டு அந்த விஷயத்தை வந்து நம்ம விட்டுறணும். அதை வந்து பெருசு பண்ணக்கூடாது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் நல்லா தைக்கிறீங்க, உங்கள்கிட்ட வந்து டெய்லரிங் கற்றுக் கொடுக்க சொல்லி வர்றாங்க அப்படின்னா அமௌண்ட்டு வாங்கிட்டு தான் கண்டிப்பாக வந்து சொல்லிக் கொடுப்பீங்க. ஏன்னா இந்த காலத்தில் வந்து நம்ம காசு வாங்காமல் வந்து கண்டிப்பாக எதுவும் வந்து பண்ணுறது கிடையாது. அப்படி வர்றப்போ அவங்களுக்கு வந்து கட்டிங் இப்படி பண்ணணும், இப்படி தைக்கணும்னு மட்டும் நம்ம சொல்லிக் கொடுக்காம அந்த ஒரு ப்ளவுஸை வந்து நம்ம தப்பாக கட் பண்ணிட்டோம்னா எப்படி சரி பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லிக் கொடுக்கணும். இந்த மாதிரி பண்ணிட்டா சரி பண்ணவே முடியாது, கண்டிப்பாக இதை வந்து நம்ம தவிர்த்தரணும் அப்படிங்கிற சின்ன சின்ன விஷயத்தையும் வந்து நம்ம சொல்லிக் கொடுக்கணும். அதாவது நாம் சின்ன விஷயம்னு சொல்கிறது தான் வந்துட்டு நமக்கு மிகப்பெரிய பிரச்சனையாகவே இருக்கும். அப்போ வந்துட்டு நமக்கு தெரிஞ்சது, அதாவது நம்ம சொல்லிக் கொடுக்குறோம் இல்லைங்களா, அந்த இடத்துல இருக்கிறப்போ நமக்கு தெரிஞ்ச எந்த விஷயத்தையும் ஒளிவு மறைவு இல்லாமல் மற்றவங்களுக்கு வந்து இருக்கிறத இருக்கிறபடியே வந்து நம்ம சொல்லிடணும். காசை மட்டும் வாங்கிட்டு டெய்லரிங் மட்டும் சொல்லி கொடுத்துட்டு மற்றது எதுவும் சொல்லி கொடுக்காம விட்டுட்டா அவ்வளோதான். நாம் வந்து அந்த இடத்துல நம்ம ஒரு ஃபெயிலியர், நாம தான் ஃபெயிலியர். ஸோ கற்றுக்கிட்டீங்க வந்து ஃபெயிலியர் கிடையாது. அவங்க இன்னொரு பக்கம் கூட போய் கற்றுக்குவாங்க. ஆனால் நம்மளை நம்பி வந்தவங்கள நாம் வந்துட்டு டிசப்பாயிண்ட் பண்ணியிருக்கிறப்போ நம்ம வந்து அந்த இடத்துல ஒரு ஃபெயிலியராக தான் நினச்சிக்கணும். ஓகேங்களா? டெய்லர்ஸாக இருக்கிற நம்மளுக்கு இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுங்களா? எந்த விஷயத்துக்கும் வந்து நம்ம டென்ஷன் ஆகக்கூடாது. இப்போ ப்ளவுஸ் கட்டிங் போட்டுட்ருப்போம். இப்போ ரவுண்ட் நெக்கு போடுறதுக்கு வந்துட்டு பாக்கழுத்து வெட்டிடுவோம், டைமண்ட் நெக் வெட்டிடுவோம், ஏதோ ஒன்று வெட்டிடுவோம் சரிங்களா? அப்போ வந்துட்டு திடீர்னு பார்க்குறப்போ ஐயோ என்னடா இப்படி பண்ணிட்டோமே அப்படின்னு தயவு செஞ்சு யோசிக்க வேண்டாம். அந்த மாதிரி என்றைக்கும் நம்ம வந்து திங்க் பண்ணக்கூடாது. அதுக்கு பதிலாக என்ன பண்ணணும், அதை எப்படி சரி பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்தில் வந்து இறங்கிடணும். ஏன்னா முடிஞ்சதை பற்றி பேசி நம்ம வந்து நேரத்தை வீணடிக்கக்கூடாது. ஓகேங்களா? டைம் தான் வேஸ்ட் ஆகும். இனி எப்படி அதை சரி பண்ணலாம் அப்படிங்கிற விஷயத்தில் மட்டும்தான் நம்ம ஃபோக்கஸ் இருக்கணும். அப்போ வந்துட்டு நமக்கு ஒரு ஐடியா கண்டிப்பாக கிடைக்கும். அந்த தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த தப்பு பண்ணுறதுக்கு சரி பண்ணுறதுக்கு ஏதாவது ஒரு வாய்ப்பு வந்து நம்மளுக்கு இருக்கும். அதை வந்து எங்கே இருக்குது, எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வந்து நாம தான் தேடி கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா பானை கட் பண்ணிட்டோம் அப்படின்னம்னா ரவுண்ட் நெக் வந்து கண்டிப்பாக கொடுக்க முடியாது. ஆனால் அந்த இடத்துல ஏதாவது ஒரு டிசைன் கொடுத்து நம்மளால் மேட்ச் பண்ண முடியும். ஓகேங்களா? சடனாக அந்த திங்கிங் வந்து நம்மளுக்குள்ளே வந்துடணும்.
அதே மாதிரி வந்துட்டு ஒரு ப்ளவுஸ், ஒரு சாரியோடு வந்து ப்ளவுஸ் கொடுக்குறாங்க. நம்ம சாரீக்கும் முந்திக்கும் வித்தியாசம் தெரியாமல் இப்போ நீங்கள் முந்தி கட் பண்ணிடுறீங்க, ப்ளவுஸும் தைச்சிட்றீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை மேட்ச் பண்ண உங்களுக்கு தெரிஞ்சிடும். கஸ்டமர் வந்து என்ன இப்படி பண்ணிட்டீங்களே அப்படின்னா, இல்லைங்க இப்போ இதுதான் ட்ரெண்டு, இந்த மாதிரி தைச்சி போடுறது தான் இப்போ ஃபேஷன், நிறைய வந்து இந்த மாதிரி தான் போட்டுட்ருக்காங்க, நிறைய ப்ளவுஸ் வந்து இப்படி தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து சொல்லணும். சரிங்களா? அதை வந்து ஒரு ஃபேஷனாக உருவாக்கிடுங்க. நம்ம செஞ்ச தப்பை நாம் சரி பண்ணுறதுக்கு உண்டான வழிமுறைகள் எல்லாம் இது. ஓகேங்களா? என்னடா இவங்க இப்படி சொல்கிறாங்களே, அப்போ இந்த மாதிரி இருந்திருக்குமா அப்படின்னா மேபி நான் செஞ்சுருக்கலாம், செஞ்சுருப்பேன், அதை வந்து நான் கரெக்ட் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? அது வந்து ட்ரெண்டிங் ஆச்சு, எனக்கு இந்த மாதிரி வேணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேட்டாங்க. அப்போ வந்துட்டு பண்ணின தப்பை சரி பண்ணிக்கிட்டேன், அது வந்து எனக்கு ஒர்க் அவுட் ஆச்சு. நிறைய பேர் நான் அதை வச்சு நிறைய கஸ்டமர் வந்து எனக்கு வர ஆரம்பித்தாங்க. இது வந்து ஏன் நான் உங்கள்கிட்ட இவ்வளோ ஓப்பனாக சொல்கிறேன் அப்படின்னா, ஓகே நீங்கள் என்னை பற்றி என்ன வேணாலும் நினச்சிக்கலாம், நான் தப்பு பண்ணி கற்றுக்கிட்ட டெய்லர் அப்படிங்கிறதுல நான் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறேன். அந்த தப்புலேருந்து நிறைய விஷயங்கள் வந்து என்னை கற்றுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு நான் வந்து இன்றைக்கி ஒரு நல்ல டெய்லராக இருக்கேன். பெஸ்ட்டு டெய்லரான்னு கேட்டிங்கன்னா 100% வந்து நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா நான் இன்னமும் கற்றுக்கிட்டு இருக்கேன். ஓகேங்களா? ஒரு நல்ல டெய்லர்னு நான் ஏற்றுக்குவேன். அதனால தான் வந்துட்டு நான் என்ன நினச்சேன் அப்படின்னா, நாம் என்னென்ன தப்பு பண்ணோம், அதை எப்படியெல்லாம் வந்து சரி பண்ணணும், எந்த தப்பு வந்து சரி பண்ண முடியாமல் போச்சு அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸையும் வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். இனி வரக்கூடிய வீடியோக்களில் வந்துட்டு இதை பற்றின டீட்டெயில்ஸ் வந்து ஒவ்வொன்றும் நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? இதனால் வந்துட்டு என்ன எதுவும் ஆக போகிறது கிடையாது. எனக்கு தெரிஞ்ச எல்லா விஷயத்தையும் நான் உங்களுக்கு சொன்னேன் அப்படின்னா, நான் சொல்கிற ஒரு 10 விஷயத்தில் 9 விஷயம் உங்களுக்கு தேவைப்படாமல் இருக்கலாம். ஆனால் அந்த ஒரு விஷயம் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு தேவைப்பட்டிருக்கலாம். மேபி அந்த ஒரு விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கிறப்போ 10க்கு 10 விஷயமும் வந்து நீங்கள் தெரிஞ்சு வச்சுருப்பீங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா க்ரியேட்டிவிட்டி மைண்ட் வந்து எப்போவுமே இருக்கணும். அதாவது இன்னோவேட்டிவாக வந்து நம்ம இருந்துகிட்டே இருக்கணும். அப்பப்போ அப்டேட் ஆகுறாங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நாமளும் வந்து அப்டேட் ஆகிட்டே இருக்கணும். இல்லை இப்படி தைச்சாதான் நல்லாயிருக்கும் அப்படின்னு வந்து நம்ம சொல்லிவிட்டு இது பண்ணிகிட்டே இருக்கக்கூடாது. கஸ்டமர் எப்படி விரும்பி கேட்குறாங்களோ அதை வந்து அவங்க ஆசைப்பட்டாங்க அப்படின்னா இது உங்களுக்கு நல்லா இருக்காதுன்னு வந்து மூஞ்சில் அடித்த மாதிரி சொல்லாமல் பொறுமையாக சொல்லுங்கள். இது உங்களுக்கு போட்டால் சூட் ஆகுமா என்னன்னு தெரியல, நம்ம ஒரு சாம்பிள் தைச்சி போட்டு பார்த்துடலாம், அதுக்கப்புறம் மெயின் பீஸில் தைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு வந்து அட்வைஸ் பண்ணுங்கள். ஏன்னா வந்து பார்த்துட்டிங்கன்னா மேபி அது வந்து நம்ம அவங்க கேட்ட மாடல் வந்து அவங்களுக்கு சூப்பராகவும் இருக்கலாம், இல்லை சுமாராகவும் இருக்கலாம், இல்லை நல்லா இல்லாமையும் போகலாம். அப்போ வந்து ஒரு சாம்பிள் தைச்சி கொடுத்து நம்ம ஒரு ட்ரையல் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு அது செட் ஆச்சு அப்படின்னா அது மாதிரியே தைச்சி கொடுத்துர்லாம். இல்லைன்னா நம்ம வந்து அதை ஸ்கிப் பண்ணிடலாம். என்றைக்குமே நீங்கள் புதுசாக ஒன்று ட்ரை பண்ணுறப்போ சாம்பிள் வந்து கண்டிப்பாக நீங்கள் பண்ணுங்கள். அதாவது சாம்பிள் ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா மெயின் பீஸில் வந்து தைச்சி கொடுக்க ட்ரை பண்ணுங்கள். ஓகேங்களா?
டெய்லரிங்கில் வந்து என்னென்ன ஃபார்முலாஸ் வந்து இருக்குது, அந்த ஃபார்முலாஸை வந்து எப்படி யூஸ் பண்ணணும், யாருக்கு யூஸ் பண்ணணும், எந்த மாதிரி பாடி ஷேப் இருக்கிறவங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸையும் வந்துட்டு இனி வரக்கூடிய வீடியோக்களில் வந்து நான் உங்களோட டீட்டெயிலாக ஷேர் பண்ணிக்கிறேன். அதாவது வந்து பார்த்துட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்ச எல்லா விஷயத்தையும் இனி உங்களோட வந்து நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். எங்கிட்ட எந்த ஒளிவும் மறைவும் இருக்காது. நிறையா சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து அதாவது கமெண்ட்டில் வந்து கேட்டிருந்தீங்க. நான் உங்களுக்கு வந்து அப்போவே ஆன்சர் பண்ணியிருப்பேன். ஏன்னா அதுக்காக ஒரு வீடியோ போட்டு டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம், அவங்க வந்து ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்டு இருந்திருப்பாங்க நம்ம ரிப்ளை பண்ணுவோம் அப்படின்ட்டு. அப்போ வந்து அவங்களோட அந்த நினப்பை வந்து நம்ம ஸ்பாயில் பண்ணக்கூடாது அப்படிங்கிறக்காக மோஸ்ட்லி எங்கிட்ட கேட்ட எல்லா சப்ஸ்கிரைபருக்குமே வந்துட்டு நான் ஆன்சர் பண்ணியிருக்கேன். ஸோ யாருக்காவது பண்ணாமல் விட்டுருந்தேன்னா சாரி, அதை வந்து நான் கவனிக்காமல் இருந்திருப்பேன். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸு, நிறைய நான் வந்து சொல்லிட்டேன், இன்னும் நிறைய இருக்குது. இனி வரக்கூடிய அடுத்தடுத்த வீடியோக்களில் வந்து நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். ரெடியாயிருங்க. இனிமேல் கட்டிங் அண்ட் ஸ்டிச்சிங்கோட சேர்த்து டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸையும் வந்து நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். நம்மளும் வந்துட்டு ஒரு குட் டெய்லராக வந்து மாற போகிறோம் அப்படிங்கிறத நினைக்கிறப்பவே எனக்கு பெருமையாக இருக்குது. உங்களோட சேர்ந்து நானும் வந்து வளர போகிறேன், நிறைய விஷயங்களை கற்றுக்க போகிறேன். உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது டெக்னிக்ஸ், டிப்ஸு இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதையும் வந்து நம்ம ஒரு வீடியோவை போட்டு எல்லாத்துக்கும் வந்து தெரியப்படுத்தலாம், மற்றவங்களும் தெரிஞ்சுக்கட்டும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து ஃப்ரீ டெய்லரிங் கிளாஸ் எடுங்க எடுங்கன்னு கேட்டுகிட்டே இருந்தீங்க. ஃப்ரீ டெய்லரிங் கிளாஸில் கட்டிங் ஓரியன்டாக மட்டும் நம்ம போகாமல் மற்ற விஷயங்களையும் ஷேர் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? என்னோட சேர்ந்து ட்ராவல் பண்ணுறதுக்கு நீங்கள் ரெடியாக இருந்துச்சுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துலேயே ஆளுங்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட்டாக கிடைக்கும். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு வந்து ஒரு லைக் பண்ணிடுங்க. எத்தனை பேர் லைக் பண்ணுறீங்களோ அப்போ தான் வந்துட்டு உங்களுக்கு எல்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்னு வந்து என்னால் புரிஞ்சுக்க முடியும். ஃபைனலாக வந்துட்டு ப்ளவுஸும் வந்து ரெடி ஆகிடுச்சு. நான் உங்களோட ஷேர் பண்ணணும்னு நினச்ச விஷயத்தையும் நான் வந்து ஷேர் பண்ணிட்டேன். Thank you.